விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம். 35. திரிபுரன் ஏகாதிபத்ய போராட்டம். தொடர்ச்சி. உடனே திரிபுரன் தன் பயங்கரமான வாளை வீசி எறிந்து இந்திரனை ஐராவதத்தின் மேலிருந்து கீழே தள்ளி விழச் செய்தான். பிறகு தேவேந்திரன் வஜ்ராயுதத்தைப் பிடுங்கி அந்த ஆயுதத்தாலேயே ஐராவதத்தின் மத்தகத்தில் மோதியடித்து அதன் பலனை ஒடுக்கினான். அதைக் கண்டதும் தேவேந்திரன் வெகுண்டெழுந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் திரிபுரன் மேல் பாய்ந்து அவன் தலையை உடைப்பது போல் தன் கையால் பலம் கொண்ட மட்டும் குத்துகள் விட்டு அவனை மயங்கிக் கீழே விழும்படியாகச் செய்தான். பிறகு மயக்கம் தெளிந்து எழுந்த திரிபுரன் மூர்க்காவேசத்துடன் இந்திரனுடைய மார்பில் பாய்ந்து மோதி பலமான குத்துகள் விட்டான். அதனால் இந்திரனும் மூர்ச்சித்து விழுந்தான். ஆனால் சில வினாடிகளுக்குள் அவன் சுயநினைவு பெற்று துள்ளி எழுந்து திரிபுரனை நோக்கி, வீண் கர்வியே, உன் ஆயுதங்களை வீசியெறிந்து விட்டு தனியொருவனாக என்னோடு மல்யுத்தம் செய்து உயிர் பிழைத்து விடுவாயோ என்று ஏளனமாகக் கேட்டான். அதற்கு திரிபுரனும், என்னை மல்யுத்தத்திற்கு கூப்பிட்டால் மத யானையோடு விட்டில் பூச்சி மோதிய கதையாக உன் கதையும் முடிந்துவிடும். என்னிடம் தோற்பதை நினைத்து நீ கலங்க வேண்டாம். நீ இன்னும் சிறிது காலம் கொஞ்சம் பெருமையாக உயிர் வாழ வேண்டும் என்றால் உன் தேவலோகத்தை விட்டுவிட்டு உன் இனத்தாரோடு பூலோகத்திற்கு போய் உன் அகந்தைகளெல்லாம் அடக்கிக் கொண்டு அரசாளலாம். உனக்கு அந்த பதவியை தருகிறேன் என்று ஏளனம் செய்தான். அதைக் கேட்டதும் இந்திரன், ஓஹோ, உன்னை மல்யுத்தத்திற்கு கூப்பிடுகிறேனோ என்று பயந்து இப்படி தந்திரமாக பேசி தப்பிக்கப் பார்க்கிறாயா என்று பரிகாசம் செய்தான். உடனே அதியாவேசத்துடன் திரிபுரன் பாய்ந்து இந்திரனோடு கணக்கில்லாத மல்யுத்தங்களை செய்து கண் இமைக்கும் நேரத்திற்குள் அவன் கால்களை பிடித்து ஆகாயத்தில் தூக்கி கிறுகிறுவென்று சுழற்றி வீசினான். அந்த வேகத்தோடு இந்திரன் இமயமலைச் சாரலில் போய் பொத்தென்று விழுந்து மூர்ச்சித்து செத்தவனைப் போலக் கிடந்தான். அவன் போன கதியை அறிந்ததும் அவன் மனைவி இந்திராணி பலவாறாகவும் புலம்பி அழுது தன் கணவன் மூர்ச்சையாகிக் கிடக்கும் மலைச் சாரலுக்குத் தேவர்களோடு விரைந்து சென்று பலவிதமான சிகிச்சை உதவிகளையும் செய்து அவன் மூர்ச்சையைத் தெளிவித்தாள். பிறகு, நாதா, விதிவசமாக வரும் விளைவுகளை யாரால் தடுக்க முடியும் என்று சமாதானம் கூறி அந்த இமயமலையிலுள்ள குகைகளிலே தேவேந்திரனோடு தானும் தலைமறைவாகப் பதுங்கியிருக்கலானாள். திரிபுரனே வெற்றி முரசு கொட்டி போர்க்களத்தை விட்டு இந்திரனுடைய ஐராவதத்தின் மேலேறி அளவற்ற வெற்றி முழக்கங்களோடு தேவேந்திரனின் அரண்மனைக்குள் சென்று ஆனந்த பெருமிதத்தோடு அங்குள்ள அரியணையில் ஏறி அமர்ந்தான். தேவலோகத்திலுள்ள தேவர்கள் அனைவரையும் தம் அதிகாரத்தின் கீழ் அடக்கி வைத்து தன் ஆட்சியை நிலை நாட்டினான். ரம்பை முதலான தேவ கன்னியர்கள் பயந்து நடனமாடவும் கந்தர்வர்களை வீணை வாசிக்கவும் வைத்து தேவலோகத்தின் போகங்களையெல்லாம் தம் ஐம்புலன்களுக்கும் விருந்தாக்கி உள்ளம் குதூகலித்து கேளிக்கை வினோதங்களில் சில நாட்களைக் கழித்தான். பிறகு அவனுக்கு ஆணவமும் ஏகாதிபத்திய வெறியும் கிளர்ந்தெழுந்தன. அதனால் அவன் பிரம்மதேவனின் சத்தியலோகத்தையும் வென்றடக்க படையெடுத்துச் சென்றான். அதைக் கேள்விப்பட்டதுமே பிரம்மனும் மகாவிஷ்ணுவும் பயந்து நடுநடுங்கி விரைந்தோடி தேவேந்திரன் பதுங்கியிருக்கும் இமயமலைச் சாரலை அடைந்து அங்கேயே தலைமறைவாக பதுங்கி வாழத் தொடங்கினார்கள். சத்தியலோகத்திற்கு படையெடுத்துச் சென்ற திரிபுர சக்கரவர்த்தி அங்கு பிரம்மதேவன் இல்லாததைக் கண்டு ஏளனமாகச் சிரித்து அந்த பிரம்மலோகத்தையும் தன் ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தான். பிறகு அங்கிருந்து மகாவிஷ்ணுவின் வைகுண்டத்திற்கும் படையெடுத்துச் சென்று அங்கு விஷ்ணு இல்லாதிருப்பதைக் கண்டு அந்த உலகத்தையும் தன் ஆட்சிக்கு உட்படுத்திக் கொண்டான். பிறகு அவன் மீண்டும் பூவுலகிற்கு திரும்பி வந்து தனக்கு ஏராளமான வரங்களைக் கொடுத்தருளிய கணேசப் பெருமானை வழிபட்டு கும்பிட்டு, ஐயனே, ஐங்கரனே, முன்பொரு சமயம் எனக்கு கொடுப்பதாக வரமளித்த மூன்று கோட்டைகளாகிய திரிபுரங்களையும் இப்போது எனக்கு கொடுக்க வேண்டும் என்று வேண்டினான். உடனே இரும்பு, வெள்ளி, பசும்பொன் என்ற இம்மூன்றினாலும் உருவான கோட்டைகள் திரிபுரங்களாகின. ஒவ்வொன்றும் முறையே 100 யோசனை உயரமும் 100 யோசனை அகலமும் உள்ளதாக ஆகாயத்தில் தோன்றின. அந்த திரிபுர கோட்டைகளில் கற்பக விருட்சம், காமதேனு, சங்கநிதி, பதுமநிதிகளுக்கு இணையான அதியற்புத பொருட்களோடு அளவற்ற ஐஸ்வர்யங்களும் நிரம்பியிருந்தன.
அவற்றைக் கண்டு திரிபுரன் அளவற்ற ஆனந்தமடைந்து இரும்புக் கோட்டையான புறத்திற்குச் சுக்கிலம் என்றும், வெள்ளிக் கோட்டையான புறத்திற்கு கபிலம் என்றும், பொற்கோட்டையான புறத்திற்கு ஸ்வர்த்தி என்றும் பெயர்கள் வைத்து முறையே அவற்றை பாதாள லோகம், பூலோகம், ஸ்வர்கலோகம் போல் அமைத்தான். அதனால் அவன் திரிபுரன் என்று திரிலோகத்திலும் பிரசித்தி பெற்றான். அவன் முக்கண் சிவபெருமானால் முக்தி அடையக்கூடிய காலத்திலன்றி வேறு எப்போதும் எந்த நிலையிலும் மடிந்தழிய மாட்டான் என்பதுபோல் அவனது மூன்று கோட்டைகளுங்கூட அதுபோல் அழியாத் தன்மையோடு அவன் செல்லுமிடங்களுக்கு எல்லாம் அவையும் சென்று வந்தன. அதன் பிறகு திரிபுரன் விநாயகரை வணங்கி வழிபட்டு தன் உள்ளத்திலிருந்து மூன்று புதல்வர்களைத் தோன்றச் செய்து அம்மூன்று பேருக்கும் வச்சிரதமிட்டிரன், விம்மகாயன், காலகூடன் என்னும் பெயர்கள் சூட்டி மூன்று திரிபுரங்களையும் அவர்கள் வசம் ஒப்படைத்தான். அவர்களுக்கு தானே மேலதிகாரியாக இருந்து தன் ஆதிக்கத்தின்படி அவர்களைச் செலுத்தி வந்தான். மேற்கூறிய திரிபுரங்கள் 1000 வருஷத்திற்கு ஒரு தடவை அந்த இடத்தை விட்டு மற்றோர் இடத்திற்கு பெயர்வது, தனக்குள்ளிருந்து பரிபாலனம் செய்பவர்கள் எதை விரும்பினாலும் அவைகளையெல்லாம் குறைவின்றி கொடுப்பதும், அவர்கள் எங்கெங்கு செல்ல நினைத்தாலும் அந்தந்த இடங்களில் சென்று தங்குவதும், தனக்கு அடியில் அகப்படும் உலகங்களையெல்லாம் அழித்து நொறுக்குவதுமாக விளங்கினான். அதன் பிறகு திரிபுரன் வங்காளம் என்ற நகரத்தை அடைந்து தன் மனதால் மீண்டும் இரண்டு புதல்வர்களைத் தோன்றச் செய்து அவர்களுக்கு சண்டன், பிரசண்டன் என்ற பெயர்களைச் சூட்டி பிரம்மலோகத்தை சண்டனும் வைகுண்டத்தை பிரசண்டனும் அரசாளும்படி அனுப்பி வைத்தான். இவைகள் அனைத்தும் செய்து முடித்த பின்னர் திரிபுரன் ஒரு மங்கையை தன் நாயகியாக்கிக் கொண்டு அவள் மூலமாக மதன் என்ற மைந்தனைப் பெற்றாள். இவ்வாறாக அகில உலகத்திலும் தன் ஆதிக்கத்தை செலுத்தி கணக்கில்லாத போக பாக்கியங்களையெல்லாம் அனுபவித்து தன் புகழ் எட்டு திக்குகளிலும் பட்டொளி வீசி பறக்கும்படியாகச் சிறந்து விளங்கி கணேச பூஜையையும் சிவ பூஜையையும் செய்து கொண்டு நீண்ட காலம் ஏகாதிபத்திய ஆட்சி புரிந்து வந்தான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.